எந்த சபை போகாது தெரியுமா வழியிலே மடிந்து போகும் தெரியுமா இந்த பொறாமை கொள்ளுகிற சபை பக்கத்துல இருக்கிற பொறாமை கொள்றது அந்த சக விசுவாசிய சக ஊழியர்களை பார்த்து கொள்றது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் அதுக்கு தேவனுக்கு காரணம் இருக்கு ஏன் ஆசிர்வதிக்கிறாரு அர்த்தம் தான் தெரியும் நம்மளை ஏன் தான் கேட்க அவன் ஆசிர்வதிச்சு கேட்கக்கூடாது இன்னைக்கு இதுதான் பிரச்சனை என்ன பிரச்சனை அடுத்தவன் இவனுக்கு பொறுக்க மாட்டேங்குது நல்ல கவுண்ட் சொல்லுங்க இந்த பொறாமைப்படுகிறவர்கள் முன்னேறினதாக சரித்தரமே கிடையாது முன்னேறவே மாட்டாங்க எக்காரங்களும் முன்னேற மாட்டாங்க உங்க அழிவுக்கு மிக முக்கியமான குணாதிசயங்களில் ஒன்று பொறாமை இந்த பொறாமை வீட்சியுடைய காரியம் யார பார்த்தும் பொறாமை கொள்ளாதீங்க ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு கூட்டு போய் ஃப்ரெண்டு உங்களுக்கு கூட்டிட்டு காட்டுறானா சந்தோஷப்படுங்க அதை பார்த்து ஒரு வண்டி வாங்கிட்டேன்றானா சந்தோஷப்படுங்க உடனே இவன் எல்லாம் வண்டி வாங்கிட்டான் எவ்வளவு பெரிய வண்டி நல்ல காசா இருக்குமா உருகே அவன்ன எது கூப்பிட்டா நீ ஆசீர்வதிப்பேன் நெஞ்சிக்க கூப்பிட்டா பல நேரங்களிலே இந்த வன்கன்கள் என்பது இருக்கு சில ஆட்கள் பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலும் ஸ்டேட்டஸ்ல போடுறா அதை பண்ணிருக்கேன் அதை பண்ணிருக்கேன் எதுக்கு அப்படி செய்வீ அநேகருடைய பொறாமைக்கிறது காரணமாக இருக்கிறது கத்தர் கொடுக்குறாரு ஆசிரியர் அவர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க அதுவே கத்தரை தெரியப்படுத்துகிற நாள் வரும்போது தெரியப்படுத்துவார் எல்லாருக்கும் தெரியும் அதுக்கப்புறம் யாரும் எதுவுமே செய்ய முடியாது கத்தர் உயர்த்திடுவார் அதே மாதிரி உங்க விசுவாசிகளுக்கு சொல்றேன் பொறாமை குணம் உங்களுக்கு நல்லது அல்ல ஏதாவது ஒண்ணு யாரையாவது குறிப்பா சக சகோதரி சகோதரனை விசுவாசிய கத்தர் ஆசிர்வதிக்கிறாரா சந்தோஷப்படுங்க ஐயோ என் கூட இருக்கிற சகோதரன் என்ன பண்ணிருக்கிறாரு ஆசிர்வதிச்சிருக்க இருதையை நிறைஞ்சு ஆசிர்வதிக்கணும் அது வந்து உங்க ஆசீர்வாதத்துக்கு வழியாக இருக்கு